ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்கலாம். இந்த நாளிலே கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஆம் தேவஜனமே, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டுமாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்ல. எதிலே நாம் உறுதியாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனிடம் பேசுவதிலே நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். இந்த வாரத்தின் முதல் நாளை முடித்து இரண்டாவது நாள் நம்முடைய வேலைகளுக்கு செல்லுகிற இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் என்னை ஆராதிக்கிற நாள் அல்ல மகனே மகளே, ஒவ்வொரு நாளும் நீ அவரை ஆராதிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் தேவனை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் இந்த வார்த்தையை நம்மோடு கூட பேசுகிறார். ஆம் தேவ ஜனமே, நான் வேலைக்கு செல்லுகிறேன், என்னுடைய சூழ்நிலைகள் இப்படியா இருக்கிறது, நான் படிக்க செல்லுகிறேன், நான் காலையிலே சென்று இரவுதான் வர முடியும், என்னுடைய வேலைப்பளு அப்படியா இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் அதிகமாக புலம்பலாம். ஆனால் தேவனோடு பேசுவதிலே நீங்கள் உறுதியாய் இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு உறுதியான அடித்தளமாய் இருக்காது. உங்கள் வீடு சமாதானமான ஒரு கூடாரமாக இருக்காது. நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே ஒரு நிம்மதியோடு உங்களால் வேலை செய்ய முடியாது. பிள்ளைகள் வாழ்க்கையிலே பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பார்க்க முடியும். ஏன் தெரியுமா? முதலாவது நாம் தேவனிடத்திலே பேசுவதை நாம் நிறுத்திவிட்டபடியினால். எனவேதான் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நீதிமொழிகள் 8 அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நாம் ஜெபம் செய்வோம், அதிகாலையிலே தேவனை தேடுவோம், நம்முடைய விண்ணப்பங்களை தேவ சமூகத்துக்கு கொண்டு செல்வோம். கவலையோடு இருந்தாலும், கண்ணீரோடு இருந்தாலும், தேவைகளோடு இருந்தாலும் தேவனிடம் போய் நாம் பேசி அதை தெரியப்படுத்துவோம். நம் ஜெபங்களுக்கு அவர் உண்மையாகவே பதில் கொடுக்கிற தேவன். அவர் காணாதவர் அல்ல, கேட்காதவர் அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து. எனவே அவரோடு பேசுங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அவரோடு பேசுவதே ஜெபம் என்பதை உணர்ந்து, இதோ நான் ஒருவேளை அவரை இந்த நாளிலே சந்திக்கவில்லை என்றால் இந்த நாள் முழுவதும் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்காது என்று சொல்லி நினைத்து அவரை முதலாவது வையுங்கள். நிச்சயம் கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க, உம்மோடு பேசுவதிலே நாங்கள் உறுதியாய் நிற்க, தினம் தினம் எங்களுக்கு ஜீவனை கொடுத்த தேவனை ஆண்டவரே நாங்கள் முதல் மணி நேரத்திலே சந்திக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உங்களை தள்ளிவிட்டு நாங்கள் எங்களுடைய வேலைகளுக்கோ மற்ற காரியங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு ராஜா, உங்களை முதன்மையாக வைத்து ஆண்டவரே இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். தொடங்க கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.